Tamil astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. வருகிற தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகின்றன என்ற எண்ணம் அனைவரிடமும் எழுந்துள்ளது. இந்த தமிழ் புத்தாண்டை அதிர்ஷ்டகரமான ஆண்டாக, அதாவது பொருளாதார ரீதியிலும் ஆன்மீக ரீதியிலும் தங்களை வளப்படுத்திக் கொள்ளப் போகும் ராசிக்காரர்கள் யார் என்பதனை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். அதிர்ஷ்டகரமான ஆண்டு என்பது பொருளாதார ரீதி, அதாவது பொன்பொருள் சேர்க்கையும், ஆன்மீக ரீதி என்பது மன அமைதியையும் எந்த ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள் என்பதனை பற்றி காண்போம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப் போகிறது. இதுநாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது. இந்த ராஜயோக ஆண்டில் பணப்பற்றாக்குறை இந்த ஆண்டு முழுமையாக உங்களுக்கு நீங்க போகிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு பணம் செல்வாக்கு சேரும் ஆண்டாகவே உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த ராஜயோக ஆண்டில் தைரியத்திற்கு காரகரனான செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பர்களே, தங்களுக்கு இதுவரை தடைக்கல்லாக விளங்கி வந்த காரியங்கள் அனைத்துமே முன்னேற்றத்திற்கான படிக்கல்லாக மாறி வெற்றி மேல் வெற்றியை கிடைக்கப் போகிறது. பொருளாதார நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேம்பட போகிறது. பல வழிகளிலும் பணம், காசு, பொருள் சேர்க்கை அடையப் போகிறீர்கள். இந்த ராஜயோக காலகட்டத்தில் அரசு வேலையை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கப்பெறும். ஒளிர்கின்ற சூரியனைப் போல பல விதத்திலும் உங்களது புகழ் ஒளி பரவப்போகிறது. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்திற்கான வங்கி கடன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு தொழில்துறை மூலமாக எளிதில் உங்களுக்கான தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். கடன்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். அரசு துறையால் ஆதாயமும் உண்டு. சிலருக்கு உடனடியாக அரசில் புதிய வேலைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த ராஜயோக காலகட்டத்தில் தொழிலில் இதுவரை எவராலும் எட்ட முடியாத லாபங்களை சம்பாதித்து புதிய உச்சத்தை அடையப் போகிறீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அரசாங்கத்தினால் பட்டமும் கௌரவமும் கிடைக்கப் போகிறது. மேஷ ராசி அன்பர்களே, வருகின்ற செவ்வாய் பெயர்ச்சியால் மேஷ ராசிக்கு பணமழை கொட்டும், காதல் கைகூடும். புத்தாண்டில் பிறக்கும் பொழுது செவ்வாய் தனஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். இதனால் பண வரவு அதிகரிக்கும். பேச்சில் சூடு அதிகமாகவே இருக்கும். எனவே அதில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். குருவினால் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். 8இல் அமர்ந்த குரு புத்தாண்டு பிறக்கும் போது அதிசாரமான 9ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களது ராசியை நேரடியாக பார்க்கிறார். இதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்கும். புது வாகனம் வாங்கும் யோகமும் மற்றும் புத்திர பாக்கியமும் ஏற்படும். நல்ல யோகமான காலகட்டத்தால் உங்களுக்கு அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். இந்த ராஜயோக காலகட்டத்தில் உங்களது சொத்து மதிப்பு அதிகரிக்கும். அனைத்து விதத்திலும் நன்மையே நடக்கும். மேலும் ஐப்பசி முதல் மீண்டும் 9க்கு செல்லும் குருவினால் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் சனி உலா வருவதனால் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடைவீர்கள். புதிய தொடர்புகளும் உண்டாகும். ஊரில் முக்கிய நபர் என்று பெயர் எடுப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கட்டளையிடும்படியான பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே அமையப் போகிறது.
இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மேலும் இருவரும் உற்சாகமாக வலம் வருவீர்கள். பணம் பாக்கெட்டில் நிறைந்திருப்பதால் கடனை அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு ஒப்பற்ற உயர்வு உண்டாகும். வெற்றி மீது வெற்றி பெறும். புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். மேலும் இந்த ராஜயோக காலகட்டத்தில் பாக்கியஸ்தானத்தில் உள்ள கேதுவால் மன வலிமை அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்வீர்கள். குரு பகவான் 5/11/2019 பிறகு உங்கள் ராசியில் 9இல் சஞ்சரிப்பதால் உங்களது மனம் தெளிவாகும். முகத்தில் தேஜஸ் அதிகரிக்கும். தடைகள் அனைத்துமே விளங்கி வெற்றி நடை போடத் தொடங்குவீர்கள். உங்களது முயற்சிக்கு மற்றவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மனதில் உற்சாகம் பெருகும். இந்த காலகட்டத்தில் உங்களது பெயர் புகழ் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களில் ஈடுபடுவீர்கள். மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. பணவரவு அதிகரிப்பதோடு செல்வமும் செல்வாக்கும் உயர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே இந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகமான காலகட்டமாக அமையப் போகிறது. இரண்டாவதாக கடகராசி. தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் சஞ்சாரம் கடகராசிக்கு சாதகமாக உள்ளது. அனைவரையும் அன்பால் அரவணைத்து செல்லும் குணம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசியில் பலம் பெற்று இருப்பதால் உங்களது தனித்திறமை வெளிப்படும். ஆளுமை பண்பும் மற்றவரை அதிகாரம் செய்யும் நிலையும் ஏற்படும். உங்களது விவேகமும் விடாமுயற்சியும் வெற்றியை பெற்றுத்தரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை அதிகரிக்கும் ராஜயோக காலகட்டமாகவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமையப் போகிறது. குரு பகவான் 5/11/2019 வரை 5இல் சஞ்சரிப்பது ராஜயோகமான நன்மையை அளிக்கப் போகிறது. சனி பகவான் தற்பொழுது 6இல் சஞ்சரிப்பது மிகுந்த யோகமான அமைப்பாகும். இந்த வருடத்தில் நீங்கள் 90% நற்பலன்களை அடையப் போகிறீர்கள். குரு பகவான் 5/11/2019 வரை உங்கள் ராசிக்கு 5இல் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்வில் நல்ல புதிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து ஆரோக்கியம் பெறுவீர்கள். திருமண முயற்சியை எண்ணி காத்திருப்பவர்களுக்கு அதற்கான தருணம் கைகூடும். குழந்தை பாக்கியமும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் உங்களை தேடி வரும். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். மனம் தெளிவு பெறும். இந்த ராஜயோக காலகட்டத்தில் பணவரவு மட்டுமின்றி உங்களது சிந்தனை திறனும் அதிகரிக்கும். காதல் முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு காதல் முயற்சி கைகூடும். மேலும் ராகு கேது முறையே வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 12 மற்றும் 6இல் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மறைமுக எதிரிகளை கண்டுகொள்வீர்கள். வாழ்க்கையின் சூட்சமங்களை கற்றுக்கொள்ளும் வகையிலும் உங்களுக்கு பலவித பயன்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் பல வகையிலும் பணம் வந்து சேரும். உங்களது பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து தீர்வு காண்பீர்கள். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையப் போகிறது. வாழ்வின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு தேடி வந்து அமையப் போகிறது. உங்களது முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். எனவே இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மேலும் இந்த தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் 24/1/2020 வரை உங்கள் ராசி 6இல் சஞ்சரிப்பது எதிலுமே வெற்றியை தரப்போகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களது தனித்திறமை வெளிப்படும் காலகட்டமாகவே இந்த ராஜயோக காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களது செயல்பாடுகளில் நேர்த்தியும் வெற்றியும் உண்டாகும். சொத்து பிரச்சனை மற்றும் வழக்கு பிரச்சனைகள் அனைத்துமே சாதகமாக முடியப் போகிறது. வாழ்க்கை தரம் மேம்படும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. எனவே கவலையின்றி எதிலும் முன்னேறி செல்லுங்கள். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொண்டால் மட்டும் போதும். வியாபாரிகள் இந்த தமிழ் புத்தாண்டில் எதிலும் நல்ல மாற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். புதிய முதலீடுகளால் லாபங்கள் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் கூட்டாளிகள் ஆதாயமாக இருப்பார்கள். இருப்பினும் கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லது. வருமானமும் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். எனவே கவலைப்பட தேவையில்லை. உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களது தனித்திறமை வெளிப்படுத்தும் காலகட்டமாகவும் புகழ் மரியாதை அதிகரிக்கும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. மாணவ மாணவியர்கள், மாணவர்கள் உங்கள் முயற்சியால் படிப்பில் அதிக மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைப்பீர்கள். உங்களது அறிவுத்திறனை வெளிப்படுத்தும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றிகளை குவிப்பீர்கள். கலைத்துறையினர் தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது தனித்திறனையும் வெளிப்படுத்துங்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். விஐபிகளின் அறிமுகம் ஆவார்கள். இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மற்றவர்கள் பாராட்டும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. பணவரவு அதிகரிப்பதோடு செல்வமும் செல்வாக்கும் உயரப்போகிறது. மூன்றாவதாக துலாம் ராசி. இவ்வுலக சுகங்களை அனுபவித்து வாழ்க்கையை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழும் துலாம் ராசி அன்பர்களே, உங்களது ராசிநாதன் சுக்கிரன் 5இல் சஞ்சரிப்பதால் நீங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அனுபவிக்கும் ராஜயோக காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையப் போகிறது. உங்கள் செயல்களில் உங்களது அறிவுத்திறன் வெளிப்படும். உங்கள் சூழ்நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக்கி வெற்றியை பெறுவீர்கள். குரு பகவான் 5/11/2019 வரை 2இல் சஞ்சரிப்பது சாதகமான நிலையாகும். மேலும் சனி பகவான் 24/1/2020 வரை 3இல் சஞ்சரிப்பது யோகமான நிலையே ஆகும். ராகு மற்றும் கேது 9 மற்றும் 3இல் சஞ்சரிப்பதால் கேதுவால் யோகமான பலனை அடையப் போகிறீர்கள். குரு பகவான் 5/11/2019 வரை உங்கள் ராசிக்கு 2இல் சஞ்சரிப்பதால் தனவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவீர்கள். உங்களது வாக்கு சாதுரியத்தால் அனைத்துமே சாதகமாக அமையும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு வசதிகளை அதிகரிக்க செலவு செய்வீர்கள். உடல்நிலையும் ஆரோக்கியம் பெறும். புதிய வேலை தேடி காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த ராஜயோக காலகட்டத்தில் ராகு கேது முறையே வருடம் முழுவதும் 9 மற்றும் 3இல் சஞ்சரிப்பதால் வெளியூர் மற்றும் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
வேலை மாற்றம் மற்றும் இடமாற்றம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு அதற்கான தக்க தருணங்கள் அமையப் போகிறது. மனதில் தைரியமும் உற்சாகமும் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணங்களால் இந்த காலகட்டத்தில் ஆதாயத்தை அடையப் போகிறீர்கள். தேவையான உதவிகளும் கிடைக்கப் பெறும். துலாம் ராசி அன்பர்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் வாழ்வில் பல வெற்றிகளை அடையப் போகும் காலகட்டமாக உங்களுக்கு அமையப் போகிறது. மேலும் சனி பகவான் 24/1/2020 வரை உங்கள் ராசிக்கு 3இல் சஞ்சரிப்பதனால் மனதில் உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையால் சவாலான காரியங்களையும் சாதனைகளாக ஆக்கி காட்டுவீர்கள். உடல் ஆரோக்கியம் பெறும். நீண்ட வழக்குகளில் வெற்றி உங்களை தேடி வரும். பிரபலங்களின் அறிமுகம் உண்டாகும். உங்களது இலக்கை நோக்கி தொடர்ந்து முயன்று அதில் வெற்றியை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் மற்றவர்கள் வியக்கும் வண்ணம் உங்களது திறமை வெளிப்படும். பெயர், புகழ், மரியாதை அதிகரிக்கும். மேலும் விடாமுயற்சினால் வெற்றி பெறலாம் என்பதை உணரும் காலகட்டமாக இந்த ராஜயோக காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. வியாபாரிகள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளால் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக உள்ளது. எனவே வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். உங்களது போட்டி நிறுவனத்தை விட நீங்கள் அதிக லாபம் பெறுவீர்கள். உங்களது நிறுவனம் பிரபலமாகும். இந்த காலகட்டத்தில் கூட்டாளிகள் மற்றும் பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் உங்களது பணியை சிறப்பாக செய்து பலரிடம் பாராட்டை பெறுவீர்கள். சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஆதரவை கிடைக்கப் பெறுவீர்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். மாணவ மாணவியர்கள் படிப்பில் உங்களது ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைப்பீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களது வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது வாழ்க்கைக்கான அடுத்த அடியை எடுத்து வைப்பது சிறப்பான பலனை உங்களுக்கு அளிக்கும். கலைத்துறையினர் உங்களது வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி சாதனை படைப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பெயர் விருதுக்கு பரிந்துரைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மக்களிடம் பிரபலமாகுவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். மொத்தத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகங்கள் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. எனவே இப்போது இருக்கும் காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு எதிர்வரும் காலங்களை சமாளித்துக் கொள்ளுங்கள். நன்றி. நான்காவதாக விருச்சக ராசி. குறிப்பாக மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் விருச்சக ராசி நண்பர்களே, நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் விடிவு காலம் நெருங்கி வந்துவிட்டது. வரட்டு பிடிவாதமும் வைராக்கியமும் செயல்பாடுகளில் வேகமும் கொண்ட விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய். உங்கள் ராசிநாதன் ஏழில் இருந்து ராசியை பார்ப்பது உங்களது தனித்திறமை வெளிப்படுத்தும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிலுமே தனி முத்திரையை பதிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெண்களால் அனுகூலம் உண்டாகும். அந்நியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்வில் உங்களை மேம்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடைவீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு இரண்டில் சஞ்சரிப்பது சாதகமான நிலையாகும். மேலும் சனி பகவான் 24/1/2020க்கு பிறகு மூணில் சஞ்சரிப்பது மிகவும் யோகமான அமைப்பாகும்.
இந்த ராஜயோக காலகட்டத்தில் சனி மற்றும் குருவால் நன்மை ஏற்படும். குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு உங்களது ராசிக்கு 2இல் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களது சொல்லுக்கு மதிப்பு ஏற்படும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறப்போகிறது. பல வகையில் பணவரவு தாராளமாக இருக்கும். எனவே இதுநாள் வரை அடைக்க முடியாது என்று இந்த கடன்கள் அனைத்துமே அடைபடும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களது செல்வாக்கு அதிகரிக்கும். பிரிந்து சென்ற உறவுகள் தேடி வந்து நட்பு பாராட்டுவார்கள். புதிய வேலை தேடி காத்திருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறும் காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகிறது. முயற்சி திருவினையாக்கும் என்பதனை உணரும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலும் சனி பகவான் 24/1/2020க்கு பிறகு உங்களது ராசிக்கு 3இல் சஞ்சரிப்பதால் மனதில் தைரியமும் உற்சாகமும் அதிகரிக்கப் போகிறது. உங்கள் ஒவ்வொரு செயல்களிலும் தன்னம்பிக்கை வெளிப்படும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் ஏற்படும் தடைகள் நீங்கும். மற்றவர்களின் ஆதரவும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களது வாழ்வில் ஏற்படும் முன்னேற்றங்களும் செயல்பாடுகளும் மற்றவர்களால் பாராட்டப்படும். எதிலும் வெற்றி நடை போடப் போகிறீர்கள். உடல்நிலை ஆரோக்கியம் பெயரும். இந்த ராஜயோக காலகட்டத்தில் புகழ், பெருமை, மரியாதை அதிகரிப்பதோடு செல்வமும் செல்வாக்கும் சேரப்போகிறது. வியாபாரிகள் 5/11/2019க்கு பிறகு வியாபாரத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பணவரவு தாராளமாக இருக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். எனவே புதிய முயற்சிகள் அனைத்துமே 5/11/2019க்கு பிறகு எடுப்பது சிறந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். உத்தியோகத்தர்கள் 5/11/2019க்கு பிறகு உங்களது வாழ்க்கையில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தேடி எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அலுவலகத்தில் உங்களது பெயர், புகழ், மரியாதை அதிகரிக்கப் போகிறது. எனவே எந்த பிரச்சனையுமின்றி உங்களது மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் வரப்போகும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக பலனாகவே உள்ளது. இன்று வரை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்பவர்களுக்கு வரும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படும் மாற்றங்கள் புதிய உச்சத்தை அடையப் போகிறீர்கள். எனவே வரப்போகும் நல்ல காலங்களை எண்ணி தற்போது இருக்கும் கஷ்டங்களை மறந்து உங்களது வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக கும்பராசி. அமைதியை விரும்பும் குணமும் எதிலும் முன்னிலை பெற முயற்சிக்கும் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11இல் சஞ்சரிப்பது மிகுந்த நற்பலன்களை பெற்றுத்தரப்போகிறது. உங்களது நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களது தனித்திறமை இந்த காலகட்டத்தில் மேம்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். பல வகையிலும் இந்த ராஜயோக காலகட்டத்தில் உங்களுக்கு தனம் சேரப்போகிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமான காலகட்டமாகவே உங்களுக்கு அமையப் போகிறது. குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு 11இல் சஞ்சரிப்பது மிகுந்த அனுகூலமான பலனை பெற்றுத் தரப்போகிறது. மேலும் 24/1/2020 வரை 11இல் சஞ்சரிக்கும் சனி பகவான் 24/1/2020க்கு பிறகு 12இல் ஏழரை சனியாக சஞ்சரிப்பது சாதகமில்லை என்றாலும் குரு உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறார். மேலும் இந்த ராஜயோக காலகட்டத்தில் ராகு மற்றும் கேது 5 மற்றும் 11இல் சஞ்சரிப்பது மிகுந்த நற்பலன்களை பெற்றுத்தரப்போகிறது. குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு உங்களது ராசிக்கு 11இல் சஞ்சரிப்பதால் தடைகள், பிரச்சனைகள் விளங்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். பல வகையிலும் பணம் வந்து சேருவதனால் இதுவரை இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகிறது. சமூகத்தில் முக்கிய நபர்கள் அறிமுகமாகவார்கள், அவர்களுடன் நட்பும் கிடைக்கப் போகிறது. இந்த ராஜயோக காலகட்டத்தில் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். மரியாதை, புகழ், கௌரவம் அதிகரிக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. ராகு கேது முறையே வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 11 இருப்பதால் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கும். எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். பல வகையிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வாழ்வில் தொடர் முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களது தனித்திறமை மேம்படும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கப் போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களது ஆளுமையால் அனைத்தையுமே உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வீர்கள். இருப்பினும் பொறுமையுடனும் கவனமுடனும் இருப்பது நல்லது. சனி பகவான் 24/1/2020 வரை உங்கள் ராசிக்கு 11 சஞ்சரிப்பதால் வாழ்வில் எதிலும் முன்னேற்றம் ஏற்படும். உங்களது கடந்த கால வாழ்ப்பின் பலனை அனுபவிக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. வழக்குகள் அனைத்துமே சாதகமாக முடியப் போகிறது. இந்த காலகட்டத்தில் விடாமுயற்சியால் எதிலுமே வெற்றி பெறலாம் என்பதை நீங்கள் உணரப்போகிறீர்கள். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர போகும் ராஜயோக காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கமும் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கப் போகிறது. எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். வியாபாரிகள் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு 5/11/2019 பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. எனவே வரப்போகும் ஏழரை சனியை பற்றி கவலைப்படாமல் குரு பகவான் உங்களுக்கு துணை நிற்கிறார் என்பதனை எண்ணி உங்களது வாழ்வின் முன்னேற்றங்களை அடியெடுத்து வையுங்கள். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த தமிழ் புத்தாண்டின் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. குரு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். நன்றி. ஆறாவதாக மீனராசி. எப்பொழுதும் தனித்தன்மையுடன் சுதந்திர உணர்வுடன் செயல்படும் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9 இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் வாழ்வில் எதிலும் தெளிவான நிலை ஏற்படும். உங்களது செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். மற்றவர்களால் பாராட்டும் நிலைக்கு உள்ளாவீர்கள். இந்த ராஜயோக காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு செல்லும் முயற்சிகள் அனைத்துமே கைகூடப் போகிறது. குரு பகவான் 5/11/2019 வரை உங்கள் ராசியில் 9 சஞ்சரிப்பது மிகுந்த நற்பலனை அளிக்கிறது. சனி பகவான் 24/1/2020 வரை 10 சஞ்சரிப்பது நன்மையான பலனை தரப்போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பகவான் 5/11/2019 வரை உங்கள் ராசியில் 9 சஞ்சரிப்பதால் பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே நீங்க போகிறது. தந்தையால் அனுகூலம் உண்டாகும். தந்தை வழி சொத்துகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த ராஜயோக காலகட்டத்தில் உங்களது வாழ்க்கைக்கு தேவையான நல்ல வழிகாட்டிகள் கிடைப்பார்கள். உற்றார் உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உடல் ஆரோக்கியம் பெறும். முகத்தில் தேஜஸ் அதிகரிக்கும். மேலும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து ஆன்மீக பயணங்கள் செல்ல நேரிடும். திருமண முயற்சி வேண்டி காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண முயற்சி கைகூடும் காலகட்டமாகவே அமையப் போகிறது. சனி பகவான் 24/1/2020 வரை உங்கள் ராசிக்கு 10 சஞ்சரிப்பதால் தந்தையின் உடல்நிலை சீரடையும். பிதுர் வழி சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தடைப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நிறைவேறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களை சமூகத்தில் நிலைநிறுத்திக் கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும்.
நிதான முன்னேற்றமே நிரந்தர வெற்றி தரும் என்பதனை உணரும் காலகட்டமாக இந்த ராஜயோக காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. சனி பகவான் 24/1/2020க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 11இல் சஞ்சரிப்பதால் மனதில் உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையால் வாழ்வில் முன்னேறி செல்வீர்கள். கடந்த கால உழைப்பின் பலன்களை அனுபவிக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. பல வகையில் பணங்கள் வந்து சேரும் என்பதனால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து விடுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகும் ராஜயோக காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் ஊரில் முக்கிய பிரமுகர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி பெருகும். மேலும் பிரிந்திருந்த உற்றார் உறவினர்கள் தேடி வந்து நட்பு பாராட்டுவார்கள். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் விலகி செல்வார்கள். எனவே எதற்கும் கவலையின்றி நீங்கள் உங்களது வாழ்வில் முன்னேற்றத்தை அடியெடுத்து வைக்கலாம். வியாபாரிகள், உங்களது வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளால் லாபம் அதிகரிக்கும். உங்களது போட்டி நிறுவனத்திற்கு சவாலாக இருப்பீர்கள். கூட்டாளிகள் மற்றும் பணியாளர்களால் ஆதாயம் உண்டு. புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். சக ஊழியர்கள் மற்றும் உயரதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு தேடி வரும். உங்களது திறமையை உயர் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். அலுவலகத்தில் உங்களது பெயர் புகழ் அதிகரிக்கும். மாணவ மாணவியர்கள், இந்த தமிழ் புத்தாண்டில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைத்தும் காலகட்டமாகவே இந்த ராஜயோக காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. ஆசிரியர்களால் நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் விளையாட்டுகளிலும் உங்களது திறமை வெளிப்படுத்தும் காலகட்டமாக இருக்கப் போகிறது. கலைத்துறையினர், ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். உங்களது திறமையால் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த காலகட்டத்தில் பிரபலங்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயமே உண்டு. மேலும் அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் வரும் குரு பெயர்ச்சி வரை ராஜயோகத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். அதற்கு பிறகு சற்று கவனமுடன் இருப்பது நல்லது.